கடவுளே, இந்த எலுமிச்சம்பழம் வாங்கின காசு காசு வியாபாரம் ஓடட்டும். ஒரு கூட பழம் வாங்கியிருக்கேன், இன்னும் காசு கொடுக்க முடியல.
அண்ணனே, ஒரு பிளேட் கொடு.
என்ன பிள்ளைடு?
ஏதோ ஒரு கருமத்தை சீக்கிரம் கொடு.
கருமமா? சரி, விற்காத கருமத்தை கொடுக்க வேண்டியதான். என்ன பிடி பிடி. ஏடா என்னடா லாட்டரி டிக்கெட் இங்க வச்சு சொல்ற? இது ஏற்கனவே தடை பண்ணிருக்காங்கடா.
இன்னைக்கு ஓபன் பண்ணிட்டாங்களா?
ஓபன் பண்ணிட்டாங்களா?
பேப்பரை பாக்கலையா?
பாக்கலையாப்பா.
நீ சொல்றியா? அரிசினா உனக்கும் பாத்தரேன்.
சொன்னப்பா சொன்னப்பா, பாதி பிளேட் உடச்சு கொடு. அப்பா, ஏற்கனவே தரேன் லோனு இல்லைன்ட்டாங்கப்பா. ரொம்ப thanks ஐயா. சரி, விழுமாப்பா அது?
கண்டிப்பா.
அது எப்படி நேரம் ஏன் கடைக்கு வந்த?
டிக்கெட் ஓபன் பண்ண இன்னைக்கு மொத ஆளா நீ தான் கடை திறந்திருக்க. அதனால தான் நான் இங்க வந்தேன். நீ ஒரு லக்கி மேன்.
கடவுளா பார்த்தாண்டா உன்னை இங்க அனுப்பி வச்சிருக்கா. அப்பா சந்தோஷமா இருக்கலாம் எனக்கு. ஏண்டா தம்பி, இதை சுரண்டி எங்க கொண்டு காட்டுறது? ஏப்பா டேய், ஏய், எங்க போனா? ஆளை காணா, எங்கேயோ போனா. நல்ல வேலை சீட்டை போனா வச்சுட்டு போனானே. விழுந்தா கடை என்ன காம்ப்ளெக்ஸே கட்டலாம்.
டேய், என்னடா பண்ணிட்டு இருக்க?
ஏன் சார் சட்டை பிடிக்கிறீங்க? லாட்டரி டிக்கெட் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க
அரசாங்கம் தடை பண்ண லாட்டரி நீ திருட்டு நம்ம சொல்லிட்டு இருக்கியா?
சார். நீங்க ஓபன் பண்ணிட்டாங்க, பேப்பர் பார்க்கலையா?
ஓபன் அரசாங்கம் தடை பண்ணும், உங்க இஷ்டத்துக்கு ஓபன் பண்ணுவீங்களா?
ஆமா
நடா ஸ்டேஷனுக்கு நடா, வெளியே வாடா, வாடா, நடா நடா, டேய் போடா, போடா போடா, டேய் வண்டி ஏறா, வண்டி ஏறு, ஏறா ஏறா.
சார் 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 நான் சொல்றேன் சார். சார் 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 நான் வாங்கிட்டு வரல சார். ஒருத்தர் கொடுத்தா சார். சார் தலைமுறை தெரியாது சார். கொஞ்சம் இருங்க சார். சார் சார் இருங்க இருங்க சார். சார் என்னன்னு கேளுங்க, கொஞ்சம் பேசுங்க சார். Sir sir sir.
எதுக்கு என் தம்பியை கூட்டு போறீங்க?
இவன் என்ன பண்ணான் தெரியுமா?
என்ன பண்ணா?
காலேஜுக்கு முன்னாடி திருட்டுத்தனமா சுரண்ட லாட்டரி வச்சு சுரண்டிட்டு இருக்கான்.
என்னப்பா யோகராசு,
ஐயோ, நான் அப்படி செய்வேன் அண்ணே. ஒரு எடுவட்ட பையன் என்னை ஏமாத்தி சிக்க வச்சுட்டு போயிட்டான் அண்ணே. என்னை நம்புனே.
எப்ப பார்த்தாலும் உன் கடையில ஒரே பிரச்சனையா இருக்க. பேசாம கடையை பத்தடி தள்ளி போட்டுரு, அப்புறம் எல்லாம் சரியா வந்துடும்.
சரிண்ணே, இப்ப போலீஸ் பிடிச்சு போதா எப்படி தள்ளி போடுறது?
அண்ணன் நான் இருக்கேன்ல, கடையை பத்தடி தள்ளி போட்டு நானே வந்து உன்னைய ஜாமீன்ல கூட்டு வந்துருவேன்ல. பயப்படாப்பா, பயப்படாப்பா, நான் பாத்துக்கிறேன்.
வந்து கூட்டி வந்துடுறேன்.
கடையை என்ன பண்றேன்னு பாரு.
மறந்துடாம நீயே கடையை தள்ளி போட்டு வந்து என்னை கூட்டி வந்துரு.
நீ போயிட்டு வா, இங்க பாரு போடா.
என்ன கொண்டு வாங்க, வந்துடுறேன், மறந்துடாம வந்துடுறேன். அடாடா ராடா.
எப்படி இருக்கு பார் கடை.
நல்லா இருக்குண்ணே.
உன்கிட்ட சொன்ன மாதிரியே கடையை பத்தடி தள்ளி போட்டு அப்படியே கிழக்கு பக்கமா ஓபன் பண்ணிருக்கேன் பார். இனிமே உன் வாழ்க்கை பிரகாசமா இருக்கும்.
ஐயோ, ரொம்ப thanks, ரொம்ப thanks.
நல்லா இருப்பா, நல்லா இருப்பா.
கொண்ட கொண்ட கொண்ட.
இந்தா சாவி.
அப்புறம்ண்ணே, உன்கிட்ட ரொம்ப நேரமா உன்னை கேட்கணும்னு நினைச்சேன்.
என்ன
இன்னைக்கு ஏதோ உன்கிட்ட ஒரு மாற்றம் தெரியுது. எப்படி?
ஒரு மாற்றம் தெரியுதுல? இன்னும் கொஞ்ச நேரத்துல உனக்கு ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். போ, ஜாலியா என்ஜாய், டேக் it.
உன் வாக்கு எப்பயும் பலிக்கணும்னே.
நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு.
நல்ல மனுஷன். இந்த மாதிரி மனுஷன் இருக்க கண்டுதான் நாட்டுல அப்பப்ப மழை பெய்யுது. என்னமோப்பா. யாரா நீங்க? இல்லடா என் கடைக்குல இருந்து வர்றீங்க? டேய், யாரா நீங்க? யார் நீங்க?
ஜெயில் கைதிங்க.
ஜெயிலு கைதியா? ஜெயிலு கைதினா ஜெயில தானே இருக்கணும். ஏன் கடையில இருந்து வர்றீங்க?
உன் கடையில தான் ட்ரைனேஜ் இருக்கு.
டிரைனேஜா? ஏன் கடைக்குள்ளையா? ஆமா இருக்கு.
ஜெயிலுக்கு தான் சாப்பிட்டு விட்டு அடிக்கடி நாங்க வந்து போற இடத்துல நீ கடை வச்சா நாங்க என்ன செய்யறது?
அடிக்கடி வருவீங்களா? என்னடா சொல்றீங்க? அண்ணே இங்க வாங்க, இங்க வாங்க. பாத்தியா, ஜெயில் கைதிகளா கடைக்குள்ள இருந்து வர்றாங்க தப்பிச்சு.
ரொம்ப நன்றி தம்பி.
நீ ஏன் சொல்ற?
எப்பா
நம்ம ஆளுங்கெல்லாம் தப்பிச்சு போறதுக்கு ஹெல்ப் பண்ணீங்க.
ஆளுங்களா?
எஸ், இத வெளியே ஆர்டி சொல்லாதீங்க. அப்படி சொன்னீங்கன்னா பி கேர்ஃபுல். ஏய், டோரை லாக் பண்ணுங்க. இப்ப நம்ம நேரா காஷ்மீர் போறோம்.
Okay boss.
அட தள்ளி போயிலுங்களா. இதுக்கு தான் பத்தடி தள்ளி போட சொன்னானா? வர வர நம்ம நாட்டுல நல்லவங்க குறைஞ்சுக்கிட்டே வர்றாங்க ஐயா. ஜெயில இருந்து கடவுளியா தப்பிச்சு வந்ததாம கடையும் காலி பண்ணிட்டாங்க ஐயா. நீ ரோட்ல ஓட்டு பொழைக்க வேண்டியதான், என்ன பண்றது? ஐயா ஐயா அண்ணா அண்ணா சார் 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 கொஞ்சம் இறக்கி வைங்க சார் சார் சார். அண்ணா ஏ சொட்ட ஏய் திரும்புறானா பாரு. ஐயா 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 கொஞ்சம் இறக்கி வைங்கய்யா.
எனக்கு விடுற ஒரு பீடி குடிப்பியா?
ஒரு படி தானே போனியால தர்றேன்.
ஆ தரணும்.
இதை இறக்குங்க, இதை இறக்குங்க. ரொம்ப நல்லா இருப்பீங்க சாமி. அந்த சொட்டையோட அந்த மொட்டை ரொம்ப நல்ல மனுஷனா இருக்காருயா. வாங்க வையன் வைங்க,
கொடு.
இங்க வைங்க இங்க வைங்க.
இங்க இங்க.
காலையில இருந்து ஒரு போனி ஆக மாட்டேங்குது ஐயா. இவனு ஒரு பீடியை வாங்காம போக மாட்டான் போல் இருக்கே. விட்டா வெடி வெடிய நிப்பானோ? விளங்கும்டா நாரப்பயல.
பீடி பண்டலே பாக்குறானையா, தூக்கிட்டு ஓடிடுவானோ?
சிகரெட் இருக்கா?
என்ன திட்டுங்க?
கோல் பிளாக்
இருங்க இருங்க.
ஃபில்டர் கோல் பிளாக்
இருக்கு.
வில்ஸ் இருக்கா?
இருக்கு.
சிஸ்டரு
இருக்கு. உனக்கு என்ன வேணும்ப்பா?
சார்மினார் வேணும்.
சார்மினார் இல்ல.
என்னையா இல்லாத ஒரு கடை வச்சிருச்சு.
டேய் எடுபட்ட வயல எது வேணுமோ அவன் முதல்ல கேட்க வேண்டியதான. நாதாரி காலங்காத்தாலே லந்து பண்றாங்களே.
அண்ணே ஒரு பிளேடு குண்ணே.
ஏய் நீயா? நீ தானடா இன்னைக்கு போலீஸ்ல மாட்டி விட்டுவேன்.
ஆமா
ஆமா, இதுக்கு முன்னால நான் உன்னை பாத்துருக்கேனாடா?
இல்ல.
உனக்கு எனக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருக்காடா?
இல்ல.
அப்புறம் ஏன்டா அன்னைக்கு காலங்காத்தால அந்த வேலை பார்த்து விட்ட?
ஏரியாவிலே முத முதல்ல உன் கடை தான் திறந்தது அன்னைக்கு.
முத முத கடை திறந்தது குத்தமாடா? உன்னை எல்லாம் கொன்னியா
மேல கைய வச்ச வாயில பிளேடு வச்சிருக்கேன், துப்புன மூஞ்சி ரத்தகலம் ஆயிடும்.
வாயில பிளேடா? போடா போடா.
வாயில பிளேடு இருக்குங்கள நம்புது பாரு.
வாடா, என்னைக்காச்சும் நாளைக்கு சிக்கவில்ல அப்ப வச்சுக்கிறேன்.
என்ன யோகராஜ், நாங்க போய் வசூலுக்கு பாக்குறேன், கடையை காணா. இங்க என்ன பண்ணிட்டு இருக்க ரோட்ல?
அண்ணா அண்ணா கோச்சுக்கிறாங்கண்ணே, அந்த கடையில எல்லா ஜாமானும் திருட்டு போயிருச்சு. மிச்சம் மீதியை கொண்டாந்து இங்க மினி கடை போட்டிருக்கேன்.
ஐயோ, ஒரு பீடி கொடுக்கல, நான் போறேன்.
கடங்கார வந்து நின்னுட்டு இருக்கா, உசுர வாங்கிட்டு இருக்க.
என்னது களவு போயிடுச்சா?
ஆமாண்ணே.
அப்புறம் நான் கொடுத்த அத்தனை சரக்கும் பணம்
ஒரு மாசம் பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா கட்டிடுறேன்.
என்னது ஒரு மாசமா? யோ, நீ ஒரு வருஷம் வித்தாலும் இந்த கடையால கடத்த கொடுக்க முடியாது.
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
அட தூக்குடா.
அண்ணா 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 இருங்களே இருங்களே.
ஏ மாறி தூக்கு.
அண்ணா அண்ணா என்னண்ணா நீங்க? அண்ணா அண்ணா கொஞ்சம் கூட இறக்கம் இல்லாம அண்ணா.
இன்னும் 4 நாள்ல வட்டிக்கு வாங்கிச்சு பணத்தை கொடு.
அண்ணா அண்ணா அப்பா அப்பா அண்ணா இந்த அம்மா தரித்திரம் முடிச்சவனே.
போயா.
ஏண்டா ஒரு பீடிக்காக காலில இருந்து நிக்கிறது இல்லாம கொட்டாய் விடுற தும்முற எப்படா கடை உருப்படும்? மொத்தத்துக்கு தூக்கிட்டு போயிட்டாங்க.
ஏய், நான் ஒரு பீடி கேட்டேன், கொடுத்துருந்தா நான் போயிருப்பேன்ல.
போனி ஆகலடா, போனி ஆனா தானே கொடுக்க முடியும்.
போனி நான் பொண்ணுடா. போடா வீடுக்கு போது வீடு சரியா போச்சு. போடா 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 போடா.
நாதாரி ஒரு பீடிக்காக வேட்டியை உருவிட்டு போயிட்டார் ஐயா. என்னை வாழ விட மாட்டேங்கிறாங்களே, நான் என்ன பண்ணுவேன்? எங்க போவேன்? இருந்த கடையும் போச்சு ஐயா.
ஏ யோகா, 4 5 ஸ்டார் கூட.
நாளாமா?
ஆமா. ஏ சுரேஷ், எங்கடா இருக்க? நேத்துக்கு வரேன்னு சொல்லிட்டு வரவே இல்ல.
இந்தாமா. அட பயமில்லைங்களா?
எக்ஸ்கியூஸ் மீ, நாட்டுப்பழமா?
பார்த்தா எப்படி தெரியுது?
Sorry brother,
பழமே பார்த்ததுல இருக்கு. ஹலோ ஹலோ ஹலோ, வேணுங்கிற பழத்தை நறுக்குன்னு பிக்கணும். இப்படி வர்றேன் பூரா நசுக்கி நசுக்கி பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அது பிக்கும் போது வடியுது, விற்கும் போது வடியுது. கடைசியில் பஞ்சாமரத்துக்கு அடிமாட்டு வேலை கேட்கறாங்க.
I am very sorry brother.
Ah
ரயில்வே டைம் டேபிளா?
ஆமா.
கொஞ்சம் ட்ரெயின் டைமிங் பார்த்து சொல்ல முடியுமா?
ஏன் உனக்கு படிக்க தெரியாதா?
எனக்கு தமிழ் பேச தான் தெரியும், படிக்க தெரியாது.
ஆஹா, சரி, இப்போ என்ன படிக்கணும்?
ட்ராண்ட்ரம் எத்தனை மணிக்கு?
சாயங்காலம் 7:30 மணிக்கு.
நெல்லை எக்ஸ்பிரஸ் பார்க்காமலே இவ்வளோ மனப்பாடமாக சொல்கிறீங்க?
நைட்டு 9 மணிக்கு. உன்ன மாதிரி லட்சம் பேருக்கு சொல்லிட்டு இருக்கலாம், அதையும் பார்க்கணும்.
கோயம்புத்தூருக்கு
ப்ளூ மவுண்டன் 8:30, சேரன் 9.
8:30 ப்ளூ மவுண்டன், சேரன் 9 மணிக்கு. அப்போது 9 மணி சேரன் தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அப்போ வைகை?
வைகை மத்தியானம் 12:30 மணிக்கு.
அப்போது 8ல் 4 போச்சுன்னா பாக்கி 4.
என்ன பேச்சு ஆள் ஒரு சைஸாவே இருக்கானே.
அப்போ அதான் கரெக்டாக இருக்கும். ஓகே.
என்ன 8ல 4 ஓவரு 4 பாக்கி?
அது வேறு விஷயம் பிரதர். ட்ரெயின் டைமிங் சொன்னதுக்கு ரொம்ப thanks.
Hello hello, பழம் தின்னதுக்கு காசு?
சாரி பிரதர், நான் பணம் எடுத்துகிட்டு வரல, நாளைக்கு வந்து தந்துடுறேனே.
தெரிஞ்சவனுக்கே நான் கடன் கொடுக்கறது இல்ல, தெரியாத உன்னை நான் எப்படி நம்புறது?
ஒரே ஒரு பழம் தானே பிரதர் சார்.
ஒரு பழமா இருந்தாலும் அது ஏன் பழம் இல்ல?
ஆமாம். இல்லை, நார்த்தில் 4 ட்ரெயினுக்கு வச்சுட்டோம், சவுத்தில் 4க்கு 1 விற்க முடியாமல் போயிடும் போல இருக்கு. அந்த ஒன்று இவனுக்கு வச்சிட வேண்டியதுதான். இந்தா வச்சுக்கோ.
என்ன உருண்டையா இருக்கு? சீத்தா பழமா?
வெடிகுன்றா என் வேம்பு.
வெடிகுண்டா? ஆமா, நீ யாரா?
தீவிரவாதி.
தீவிரவாதியா? ஐயோ! அப்பாடா, என் நாட்டுக்கு நான் செய்ய வேண்டிய கடமை செஞ்சுட்டப்பா. தீவிரவாதி செத்துட்டான், தீவிரவாதி செத்துட்டான். வந்தே.
யோகராஜ், ஒரு 4 நாளுக்கு முறுக்கு குடியா.
என்னம்மா முறுக்கு திங்கிற?
என்ன பண்றது, உன் கடை முறுக்க தின்னு பழகி தொலைச்சிட்டேன்.
ஐயோ ஐயோ, இந்தா.
ஆனா நீ மிகப்பெரிய ஆளியா.
எப்படி?
ஒரு சாதாரண பெட்டி கடையை வச்சுக்கிட்டு ஒரு மிகப்பெரிய தீவிரவாதி கொண்டாந்த குண்டே புடுங்கி அதை அவன் மேல எரிஞ்சு கொண்டா பத்தியா? இது எப்படிப்பட்ட விஷயம்? டெல்லி பூரா ஓம் பேச்சு தாயா. ஏன் சார்ஜ் புஷா உன்னை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காரா?
இங்க வாடா.
புதுசு கூப்பிடு பாரு.
என்னையா சொல்ற?
ஆமையா, எங்க பார்த்தாலும் எந்த பத்திரிக்கை பார்த்தாலும் ஓம் பேர் தானே.
பின்ன யோ, அதுக்கெல்லாம் ஒரு திறமை வேணும்யா.
மிகப்பெரிய யோகாரனா இல்லையா? ஆமா ஆமா, திறமை வேணும், ஆனா அதை காப்பாத்துறதுக்கு உசுறு வேணும்ல.
தைரியமா செஞ்சல்ல. யார் உசுரு?
ஓ உசுறுதான்.
ஏன் உசுரு கண்டா?
என்ன நீ கொன்னது சாதாரண ஆள் நினைச்சுக்கிட்டு இருக்கியா? மிகப்பெரிய தீவிரவாதியா. எந்த நேரமும் உசுறு கிங்காமிங்க.
கிங்கா மிங்காமா?
ஆமா.
டேய், மூஞ்சி முகரையும் பாரு. ஒரு மனுஷன் ஏதாச்சும் சாதனை பண்ணானா அவனை தட்டி கொடுத்து பாராட்ட பழகுங்களா. உடனே 4 பேர் பயமுறுத்திய கொல்ல பாக்குறீங்க. போ போயா.
போறேன். ஏதோ முருகு கொடுத்தாயின்னு முக்கியமான யோசனையை சொல்ல வந்தா என்னை கிறுக்கு போய் நினைச்சு போ சொல்றாயில. ஓ இஷ்டப்பா, ஓ இஷ்டம், நீ கிங்காமிங்க தான்.
ஓவரா பயமுறுத்திட்டு போறானே. எது கொஞ்சம் எச்சரிக்கையா இருப்போம். யாராவே அவன மாதிரியே வர்றான்? ஒருவேளை இந்த ஆள் சொன்ன பழிக்குமோ?
நீதான் இந்த கடைக்கு ஓனரா?
ஆமாங்க.
எத்தனை வருஷமா கடை நடத்துற?
ஆமா, நான் ஒரு 7-8 வருஷமா வச்சிருக்கேங்க.
இங்க நிறைய பேர் வந்து போவாங்களோ?
வர்றாங்க. இந்த காலேஜ் தான் இங்க வந்து போகுது.
எது இதுதான் காலேஜா?
ஆமா, இதுதான் காலேஜுங்க.
எத்தனை பேர் படிக்கிறாங்க?
அது ஒரு 1000 பேர் படிக்கிறாங்கங்க.
1000 பேரா? ஓகே, சரி. திருவாண்டர் மயில் எத்தனை மணி கிளம்புது?
அதே திருவண்ணாமலையில். என்ன கேட்டுக்க?
ஏம்பா, திருவாண்டர் மயில் எத்தனை மணி கிளம்புதுன்னு கேட்டேன்.
சாயங்காலம் 7:30 மணி கிளம்புது.
அப்படியா? இந்த நெல்லை எக்ஸ்பிரஸ்?
நெல்லை நெல்லை 9 மணிக்கு புறப்படுது.
ஓஹோ, அப்ப கோயம்புத்தூருக்கு எத்தனை மணிக்கு வண்டி?
கோவையா? புளு மவுண்டன் வந்து 8:30, சேரன் 9.
9 சேரன் 9 மணிக்கு நம்ம சரிப்பட்டு வராது. சரி, இந்த வைகை எக்ஸ்பிரஸ் எத்தனை மணிக்கு கிளம்புது?
வைகையா?
உன்னதான்பா கேக்குறேன், வைகை எப்ப புறப்படுது?
வைகை இந்த புறப்பட்டுருச்சுடா.
எந்திரிங்க சார். யோ, இவர் யார் தெரியுமா?
யாரும் தெரிஞ்சா அடிச்சுக்கிட்டு இருக்கா தீவிரவாதி.
யோ, தீவிரவாதி இல்லையா, பேங்க் ஆபீசர். போங்க போங்க.
சார் என்ன சார் சொல்றீங்க? பேங்க் ஆபீசரா?
நீ இந்த கடைக்கு லோன் கட்ட அப்ளை பண்ணிருந்தல?
ஆமா.
அது சம்பந்தமா இந்த கடை எத்தனை வருஷமா வச்சிருக்க, எப்படி பிசினஸ் நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக என்ன கார்ல உட்கார வச்சுட்டு அவர் முன்னாடி நடந்து வந்தாரு.
அப்ப ஒவ்வொரு ஊருக்கு ரயில் எத்தனை மணிக்கு போகணும் ஏன் கேட்டாரு?
உன் கடை மட்டும் இல்லையா, தமிழ்நாடு பூரா ஒவ்வொரு ஊரா போய் என்கொயரி பண்ணிட்டு வரணும், அதான் அவர் வேலை. அதுக்குள்ள இந்த நல்ல மனுஷனை போட்டு இப்படி அடிச்சுட்டேயா?
அடிக்காதீங்க, தெரியாம பண்ண சார். சார் என்ன மன்னிச்சுங்க சார்.
உனக்கு தமிழ்நாடு மட்டும் இல்லடா, இந்தியால எந்த மூலைக்கு போனாலும் பேங்க் லோன் கிடைக்காதுடா. உன் பேரை சொல்லிட்டு வர எந்த ஆளுக்கும் பேங்க் லோன் கிடைக்காதுடா. உன்னை பாத்திரண்டா.
அம்மாடி
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
கோபப்படாம போங்க சார், போய் வெந்நீர்ல குளிங்க. ஐயோ, லோன் கொடுக்க வந்தவனையாடா கொலையா கொண்டீங்க. ஐயோ, நான் தான் கொல்ல சொன்னா தீர அந்த போச்சே போச்சா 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 போச்சா. ஐயோ ஐயோ, போச்சே போச்சே, எல்லாம் போச்சே. அவன மாதிரியே வந்து அவன மாதிரியே கேள்வி மேல கேள்வி கேட்டனால தான் சந்தேகப்பட்டு அடிச்சேன். இப்ப என் பொழப்புக்கு நானே ஆப்பு வச்சுட்டேன். ஆண்டவா, போச்சே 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 போச்சே. அம்மா மீனாட்சி, இந்த கடை ஆரம்பிச்சதுல இருந்து இந்த காலேஜ் பசங்க பூரா சேர்ந்து கடை வாங்கி கடை வாங்கி என்ன கடனாளி ஆகிட்டாங்க. இனிமேல் என்னால கடை நடத்த முடியாதுமா. ஏதோ உன்னை நம்பி இந்த பேங்க்ல லோனுக்கு எழுதி போட்டிருக்கேன். அது இந்த வாரத்துக்குள்ள ஓகே ஆகணும். இல்லைன்னா அடுத்த வாரம் உனக்கு சூடம் பொறுத்த கூட காசு இல்ல, சுதாரிச்சுக்க.
Good morning Yuvraj.
ஏன் யோகத்தை பத்தி எனக்கு தெரியும், உனக்கு என்ன வேணும்னு சொல்றா. முதல்ல
ஒரு வணக்கம் வேஸ்டா போச்சு. ஒரு மினி சிசர் பாக்கெட் ஒன்று கொடு.
பழைய பாக்கி 5 ரூபா தரணும்.
தருவோம் இல்ல, முதல்ல இதை குடியா.
4 ரூபா பழசு ஒண்ணு 5, ரெண்டும் சேர்த்து 9 ரூபா.
பழச்ச மட்டும் சொல்லு.
பழசு 5 ரூபா.
எவ்வளோ இருக்கு?
4 ரூபா.
பேலன்ஸ் எவ்வளோ?
1 ரூபா.
சிகரெட் பாக்கெட் எவ்வளோ?
4 ரூபா.
4 1 காலைல வாங்கிக்க.
5. முதல்ல சொல்லு, முதல்ல சொல்லு.
முதல்ல சொல்லுவா? இதை கொடு. பழசு எவ்வளோ?
5 ரூபா.
இப்போ நான் எவ்வளோ கொடுத்துருக்கேன்?
4 ரூபா.
பேலன்ஸ் எவ்வளோ?
1 ரூபா.
சிகரெட் பாக்கெட் எவ்வளோ?
4 ரூபா.
4 1 காதில் வாங்கிக்க.
5. பைத்தியம் முடிக்கிற மாதிரி இருக்குடா. முதல்ல சொல்றான்.
மேக்ஸில் வீக்கா நீ?
மேக்ஸ்னா என்ன, வீக்னா என்ன?
அதுவே தெரியாதா? மேக்ஸ்னா கணக்கு, வீக்னா நீ.
டேய் சொல்றா.
இப்போ பழசு நான் எவ்வளோ தரேன்?
5 ரூபா.
இப்போ நான் எவ்வளோ கொடுத்துருக்கேன்?
4 ரூபா.
பேலன்ஸ் எவ்வளோ?
1 ரூபா.
சிகரெட் பாக்கெட் எவ்வளோ?
4 ரூபா.
4 1 காதில் வாங்கிக்க.
5.
ஏ போயா.
6 மாசமா இதே கணக்க சொல்றான். ஆனா அந்த 5 ரூபா அப்படியே நிக்கிறே. சரி, இந்த நாளாச்சு வந்துச்சே. எங்க இந்த நாளையும் காணா? அட சண்டாள பயலுடா, இந்த நாளையும் ஆட்டி போட்டு போயிட்டா. சுத்த காவாலி போய் காலேஜ் இருக்கும் போட்டு இருக்கு.